அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய சோதனைகளில் அந்த சோதனைகளின் போது ஒரு மனிதன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமான ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறக்கின்றான் என்றால் அவனால் நிச்சயமாக பிரச்சினைகள் இன்றி சோதனைகள் இன்றி வாழ முடியாது. உலகத்தில் மனிதனாக பிறந்து விட்டான் என்றால் நிச்சயமாக அவன் சோதனைகளுக்கு ஆளாக்கப்படுவான். சோதனைகள் என்பது மனித வாழ்க்கையில் பின்னி பிணைக்கப்பட்ட ஒன்று. அதனை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த உலகத்தில் பிறந்து விட்டாலே அவன் சோதனைகளுக்கு ஆளாக்கப்பட வேண்டும். அது அல்லாஹ்வினுடைய நியதி. எனவே ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய சோதனைகளின் போது ஒரு மனிதன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமான ஒரு சில தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கு பல பாகங்களினாலும் சோதனைகள் வந்து கொண்டிருக்கிறது. குடும்பத்தினால் சோதனை, அதே போல பொருளாதாரத்தினால் சோதனை, உடல் ஆரோக்கியத்தினால் சோதனை என்று பல பாகங்களினாலும் ஒவ்வொரு மனிதனையும் சோதனைகள், கஷ்ட நஷ்டங்கள் என்று துரத்தி கொண்டே இருக்கிறது. இந்த கட்டத்தில் ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மனிதன் எப்படி அவனுடைய செயல்கள் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும் என்றால், ஒரு மனிதன் சோதனையால காலகட்டத்திலே அவன் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விடயம் மனிதர்களிடம் போய் அதற்கான தீர்வை தேடுவது அல்ல. நிச்சயமா நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் நண்பர்களிடத்தில், தோழர்களிடத்தில், உறவினர்களிடத்தில் போய் சொன்னால் அந்த இடத்தில் அவர்கள் ஒரு ஆறுதலை சொல்லுவார்கள். ஆனால் அந்த பிரச்சனைக்கான தீர்வை அவர்களால் சொல்ல முடியாது. எனவே அந்த பிரச்சனைக்கான தீர்வை இந்த உலகத்தில் தர சக்தி வாய்ந்த ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் அல்லாஹ் மாத்திரம். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கு சோதனைகளின் போது ஒரு மனிதன் திரும்ப வேண்டிய ஒரே இடம் அல்லாஹுவின் பக்கம்தான். அல்லாஹுவின் பக்கம் ஒரு மனிதன் திரும்பிவிட்டால் நிச்சயமாக அவனுடைய சோதனைகளில் இருந்து அவனுக்கு விடுவு காலம் கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் சொல்லுகின்ற பொழுது, ஃபலௌலா இது ஜாஅஹும் பஅஸ்னா தலர்ரஉ, அவர்களுக்கு வந்த பிரச்சனைகளின் போது அவர்கள் எங்களின் பக்கம் திரும்பி அவர்கள் மன்றாடி இருக்க வேண்டாமா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் பலவிதமான சோதனைக்கு ஆளாக்கப்பட்ட நபிமார்களில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஒருவர். எனவே அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்த சோதனை பொருளாதாரத்தால் சோதனை, உடல் ஆரோக்கியத்தால் சோதனை, குடும்பத்தால் சோதனை. இந்த கட்டங்களில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நடந்து கொண்ட விதம் எப்படி தெரியுமா? ரப்பி இன்னி மஸ்ஸனிய துர், ரப்பே நாயனே எனக்கு கஷ்டமாக இருக்கிறது, ரப்பே என்னை பாதுகாத்துறியா அல்லாஹ், எனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று அந்த கஷ்டத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பினாங்க. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பதில் அளிக்கிறான். ஃபஸ்தஜப்னா லஹு, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு நாங்கள் பதிலளித்தோம். ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர். அவர்களுக்கு வந்த கஷ்டங்கள் அத்தனையையும் நீக்கினோம். வரலாற்றினுடைய தொடரிலே அவர்களுக்கு வந்த கஷ்டங்களை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக நீக்கி அவர்கள் இழந்ததையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். ஆக கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் மனிதனாக பிறக்கப்பட்டவன் அவனுக்கு கஷ்ட நஷ்டங்கள் வருவது சகஜம். ஆனால் அந்த கஷ்டமே வாழ்க்கையாக அமைந்திடக்கூடாது. இன்றைக்கு கஷ்டம் என்றால் நாளைக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை சமமாக போகும். ஒரு மனிதனுக்கு கஷ்டமே வாழ்க்கையாக இருக்குது என்றால் அவன் அல்லாஹுவின் பக்கம் திரும்பியே ஆக வேண்டும். இதில் நல்லவர்களுக்குத்தான் சோதனை வராது, கெட்டவர்களுக்கு அவர்கள் செய்த பாவத்தினால் தான் அவர்கள் சோதனையை அனுபவிக்கிறார்கள் என்று யாராலும் சொல்ல முடியாது. உலகத்தில் பிறந்த நபிமார்கள், வலிமார்கள் என்று அத்துணை பேர்களும் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டவர்களே அன்றி யாரும் இல்லை. எனவே சோதனைக்கு ஆளாக கூடியவர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் அல்லாஹ் சோதனையை கொடுப்பான். இந்த சோதனைகளின் போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமான விடயம். எனவே அல்லாஹுவிடம் ஒரு மனிதன் திரும்பினால் அவனுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு நிச்சயமாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை.